இப்போ எப்படி இருந்தாலும் சந்தியா, இப்போ என்ன பண்ணுறது? ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க ரிப்போர்ட் அஞ்சு மணி தருவேன்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு ட்ரெயின் நாலரை மணிக்கு ஆச்சே. நம்ம இங்கேருந்து கிளம்பியே ஆகணும். இப்போ என்ன பண்ணுறது?
என்னங்க, நான் நான் இதை பற்றி ராதா கிட்ட போய் பேசிட்டு வரேன். அவள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்னோட என்னோட ரிசல்ட்டை வாங்கிட்டு அவள் ஆஃபீஸர் கிட்ட போய் சப்மிட் பண்ணிடுவா. அதுக்கப்புறமா நான் லீவை நம்ம ஊர்ல இருந்து கூட எங்க ஃபேக்ஸ்ல அனுப்பிக்கலாம். நம்ம வேணா இப்பவே கூட கிளம்பலாம்.
அப்படின்னா இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குது சந்தியா.
சரி, அப்ப நம்ம ரூமுக்கு போகலாம். அத்தை நமக்காக காத்துட்டு இருப்பாங்க. நம்ம இப்பவே கிளம்பலாம்.
ஆ வாங்க.
இது யாருன்னு சொல்லு.
வந்து அது குட்டி பாப்பா.
குட்டி பாப்பாவா?
ஆ,
இவ நம்மளோட பொண்ணு.
ஆனா இந்த விஷயத்த யாருங்க சொன்னாங்க?
ஆமா, அக்கம் பக்கத்துல சொல்லி தெரிய வேண்டியதா இருக்கு. பெரியம்மா சொன்னாங்க.
பெரியத்தைய சொன்னாங்க? பெரியத்தைக்கு யார் சொன்னாங்க? அத்தைக்கு இந்த விஷயம் எப்படிங்க தெரிஞ்சது? எப்படி?
அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, நம்ம ஏரியாவுல இருக்கிற ஒரே நடமாடும் நியூஸ் பேப்பர் அவங்க மட்டும்தான். ஆ, அவங்க கிட்ட இருந்து எதையாவது மறைக்க முடியுமா என்ன? என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் உன்னை பத்தி சொல்லலாம்னு போயிருக்காங்க.
என்னை பத்தி?
ஆ,
அட கடவுளே, போலீஸ் ஸ்டேஷனுக்கா? இல்ல இல்ல இல்ல, நான் நான் கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போக மாட்டேங்க. என்ன மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
ஆமா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்க? அவங்க ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறாங்க? அவங்க கோவிலுக்கு சாமி கும்பிட போயிருக்காங்க. ஆனா நீ ஏன் தான் எப்ப பாரு டிராமா போடுறியோ தெரியல மீனா. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? எனக்கு தெரியாதுன்னா? எனக்கு எல்லாமே தெரியும். நீ அம்மாவாக போறேன்னு தெரியும், நான் அப்பாவாக போறதும் தெரியும். பைத்தியக்காரி.
தெரிஞ்சு போச்சா?
தப்பிச்சிட்டேன்.
அப்படியாங்க? அப்படியா?
பெரியம்மா என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் பெரியம்மா கிட்ட சொல்லிட்டேன், கோயிலுக்கு போறதான் போறீங்க, எங்க பேருக்கு ஆயிரத்தி ஒரு ரூபாய்க்கு காணிக்க போட்டுருங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்பதான் கடவுளோட அருளால நமக்கு இந்த குட்டி பாப்பா மாதிரி ஒரு பொண்ணு பிறக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்க. நான் அவங்களுக்கு பணம் வேற கொடுக்கணும்.
பணம் கொடுக்கணுமா?
ஏண்டி மீனாட்சி, நான் என்னமோ உங்க வீட்டுக்கு வேண்டாதவ மாதிரி என்ன பார்த்ததும் மூஞ்சி திருப்பிக்கிற?
அரிசி பருப்பு வாங்கலான்னு வந்திருக்கேன் அத்தை.
மீனா,
ஆ, தோ வந்துட்டாங்க.
ஐயோ இருங்க, நீங்க என்னதான் பண்றீங்க? பணம் கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்ல.
நீ ஏன் அப்படி சொல்ற?
ம், ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் ஒன்னும் அம்மா ஆக போறது இல்லைங்க.
ஆ,
என்னாச்சு தெரியுமா? நான் நமக்கு வழக்கமா மளிகை பொருள் வாங்குற கடைக்கு போயிருந்தேன்னா, அதான் பிரீத்தி அக்காவுக்காக சாமான்லாம் வாங்குறதுக்காக.
அப்படியா?
ஆ, ஐயோ,
அடடா, நான் பாட்டுக்கு நீ அம்மாவாக போற, நான் அப்பாவாக போறேன்னு நினைச்சிட்டேன். ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது மீனா. நான் காணிக்க செலுத்திருங்கன்னு சொல்லிட்டேன், அதனால ஆயிரத்தி ஒரு ரூபாய் கொடுத்துட்றேன். ஏன் சொல்றேன்னா அவங்க பணத்தை வாங்காம இங்கிருந்து போக மாட்டாங்களே.
ஆ, ஐயோ, அது எப்படிங்க?
மீனா, அடியே மீனாட்சி.
ஆண்டவா ராமா, இவங்க ரெண்டு பேரும் போய் எவ்வளவு நேரமாச்சு.
ஆ
என்னம்மா இது, கையில என்னாச்சு?
அத்தை,
ஆ அம்மா, அது நாங்கள் ஆஃபீஸ்க்கு போயிருந்தோம் இல்லையா, அது சந்தியாவுக்கு லீவ் கேட்கறதுக்காக. அப்போ அவங்க அகாடமியில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் சந்தியாவுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. லீவ் வேணும்னா இங்கே இருக்கிற டாக்டரோட சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க.
இங்க வாமா. ஆண்டவா, எவ்வளவு ரத்தத்தை தான் எடுப்பாங்களோ தெரியல. நீ கொஞ்ச நேரம் இப்படி உட்காருமா, என்ன கொஞ்சம் இரு. இந்த மாதிரி நேரத்துல பட்னியா இருக்க கூடாது. இந்த லட்டை சாப்பிட்டேன்னா அது தாய்க்கும் சேய்க்கும் ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்குமா. உனக்கு எப்பெல்லாம் பசி எடுக்குதோ அப்பெல்லாம் இதை சாப்பிடு. பட்னியா மட்டும் இருக்கக்கூடாது, சரியா? இங்க பாருங்க, நீங்க இப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க. இங்க இருக்கிற எல்லாருக்கும் இனிப்பு கொடுக்க வேண்டாமா? இங்க சந்தியாவோட நண்பர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இனிப்பு கொடுக்க வேண்டாமா? நாம என்ன இங்க திரும்பியா வரப்போறோம்?
சரி,
கொடுங்க. அம்மா சந்தியா, மெதுவா சாப்பிடு என்ன, நீ பாத்துக்கோப்பா. நீங்க வாங்க. ஆண்டவா ராமா, முதல்ல இங்க இருந்தே ஆரம்பிக்கலாங்க. இது எங்க பையன் கடையில பண்ண இனிப்பு, நீங்க எடுத்துக்கோங்க. வாங்க, இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, போலாம்.
போலாம்.
என்னங்க,
ஆ
நான் இந்த யூனிஃபார்மை மறுபடியும் கண்டிப்பா போடுவேன். நீங்க தயவு பண்ணி இது ஒரு பாரமா நினைக்காதீங்க.
என்னங்க, அங்க பாருங்களேன். இந்த இந்த சிரிப்பை கொடுத்ததே நீங்க தான். அதுதான் என்னோட சக்தி. நல்லா இருக்குல்ல? நீங்களும் அதே மாதிரி இருங்க.
ஒரு வழியா முடிஞ்சிருச்சு, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. வாமா சந்தியா, சூர்யா நீயும் வா, சீக்கிரம் ஆகட்டும். சாமான் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஆ இருமா, நான் வைக்கிறேன். வாப்பா சூர்யா, கிளம்பலாம். அம்மா சந்தியா வாமா, பாத்து நீங்க போங்க.
என்னங்க,
ஆ
வாங்க.
சரி.
இல்ல, வாங்க.
நல்ல வேளை போயிட்டாங்க. நான் கடைக்கு போறேன்.
விக்ரம், இங்கதான் பார்க்க. என்ன விக்ரம் இவ்ளோ நேரமா பண்றது? நீ சொன்னேங்கிறதுனால நான் போய் ஆயிரத்தி ஒரு ரூபாய் காணிக்கை செலுத்திட்டு வந்திருக்கேன். குடு பணத்தை குடு. நான் கடவுள்கிட்ட நல்லாவே வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். இந்த சரோஜாவோட வீட்டுல ஒரு அழகான பொன் குழந்தை பிறக்கணும்னு வேண்டியிருக்கேன்.
அத்தை இவ்வளவு தூரம் சொல்ல வேணாம்னு சொல்லியும் அக்கா பெரியத்த கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்களே. அதோட அக்காவையும் பெரியவரையும் சந்தோஷப்படுத்துறதுக்கு ஆயிரத்தி ஒரு ரூபாய் காணிக்க செலுத்துறேன்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நானும் ஏதாவது செய்யணும்ல? ஏன்னா அவங்க ரெண்டு பேராலதான் நான் இன்னைக்கு நல்லபடியா பார்லர் திறக்க முடிஞ்சது. நானும் ஏதாவது செலுத்தணும்.
ராதா, நான் எப்பெல்லாம் துவண்டு போயிருந்தேனோ அப்பெல்லாம் நீ தான் எனக்கு துணையா இருந்திருக்க. நீ எனக்கு தைரியத்தை மட்டும் கொடுக்கல, நமக்கு வேண்டியவங்க நம்ம கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை எனக்கு நீ கொடுத்துருக்க.
Thank you.
All the best Sandhya. உடம்ப நல்லா பார்த்துக்கோ. அப்புறம் உன்னோட பெர்மிஷன் லெட்டரை நான் போஸ்ட் பண்ணிடுறேன்.
அதுக்கும் thank you.
ம்,
இங்கே பாருங்க சந்தியா, என்கிட்ட நீங்கள் சேட் சேடாக பேச வேண்டாம். நாம் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே நல்ல நண்பர்கள். நீங்கள் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இனிமே இந்த ராதா தொல்லையை நான் ஒருத்தனே தாங்கணும். ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கங்களேன்.
சரி ராகுல், பாய்.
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 ஸ்குவாட் கேப்டன், நான் கிளம்புறேன். இனிமே என்னால உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. இனிமே உங்களோட டீம் என்னைக்குமே டிஸ்குவாலிஃபைட் ஆகாது. All the best.
Thank you. அப்புறம் உன்னோட புது வாழ்க்கைக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி வாமா சந்தியா, நேரமாகுது.
சரி.
Bye.
ஆ.
என்னப்பா அது? சரோஜா, வண்டியே இன்னும் வரல. லேட் ஆயிரும்ல. ஒன்று பண்ணலாம், நம்ம கேட்டுக்கு வெளியே போயிட்டா என்ன? வெளியில ஏதாவது ஆட்டோ இருந்ததுன்னா அதை எடுத்துட்டு கிளம்பிடலாம்.
அம்மா,
ஆ
நான் அவருக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பார்க்குறேன். இருக்கேன்.
அதோ அதோ வண்டி வந்துருச்சு.
ஆ இதோ
வாம்மா உட்காரு. ஆண்டவா ராமா. ஆ ஆ போலாம்.
போலாம்.
சந்தியா,
அண்ணா, வண்டி நிறுத்துங்கண்ணா.
என்னாச்சு ராதா?
சந்தியா, நான் கேம்பஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரேன். நீ பிரெக்னன்ட் இல்லையா?
என்னாச்சு ராதா?
சந்தியா.
ஆ என்னாச்சு?
ஆண்டி, நான் கேம்பஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் வரேன். சந்தியாவோட ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. சந்தியா, நீ பிரெக்னண்டா இல்ல. ரிப்போர்ட்ஸை வச்சு பார்த்தா சந்தியா பிரெக்னண்டே இல்ல.
என்ன?
ராதா சொல்றது கரெக்டு தான் அத்தை.
அது எப்படி இருக்க முடியும்? உனக்கு இந்த மாதிரி விஷயம் எல்லாம் எதுவுமே தெரியாது, அதுக்கு அனுபவமும் இல்ல. உனக்கு தான் கல்யாணம் ஆகலையே, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
ஆண்டி, இத நான் சொல்லல, ரிப்போர்ட்ல அப்படி எழுதிருக்கு. அது இல்லாம டாக்டர் ஏன் தப்பான ரிப்போர்ட் தர போறாங்க?
ஆனா சந்தியா, நீதான் ஏதோ பண்ணேன்னு சொன்னியே, ஏதோ டெஸ்ட்னு.
ஆமா அத்தை, எனக்கு எதுவும் புரியலையே, இது எப்படி?
சந்தியா, எனக்கு என்னமோ நீங்க ஒரு தடவை டாக்டர் பாக்குறது நல்லதுன்னு தோணுது. இந்த தப்பு எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சிடும்ல.
அம்மா, இவங்க சொல்றதும் கரெக்டுன்னு தோணுது. எனக்கும் நாம ஒரு வாட்டி அந்த டாக்டரை பார்த்து கேட்கறது நல்லதுன்னு தோணுது. என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாம்ல? நல்ல நேரத்துக்கு இப்போ நாம இங்கே இருக்கோம், எல்லா வேலையும் முடிச்சிடலாமா?
ஆமா சரோஜா, அதான் கரெக்ட்.
நீ சொன்னா சரி, வா வாம்மா, போலாம் வாங்க.
சந்தியா, உன்னோட ரிப்போர்ட் நெகட்டிவ் தான். நீ பிரெக்னென்ட் இல்ல.
அது எப்படி இருக்க முடியும் டாக்டர்? புள்ளத்தாச்சி பொண்ணுங்களுக்கு இருக்கிற எல்லா அறிகுறிகளும் ஏன் மருமகளுக்கும் ஏற்பட்டிருக்கு. சந்தியா, நீ அவங்க கிட்ட சொல்லுமா.
அட சீக்கிரம் கூட, எனக்கு லேட் ஆகுது.
பெரியத்த, அவங்க ரெண்டு பேரோட சந்தோஷத்துக்காக நானும் ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய்க்கு காணிக்க செலுத்தணும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாயா?
நீங்க ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் உடனே போய் பணம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா பிரீத்தி, காணிக்கை எல்லாம் சரி, ஆனா ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் கொஞ்சம் அதிகமா தெரியல. எதுக்கும் ஒரு தடவை மோகனை கேட்டுக்கோயேன்.
இல்ல அத்தை, நான் என் பார்லர்ல சம்பாதிச்சது தான் கொடுக்குறேன். அதனால அவர் ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டாரு. அது மட்டும் இல்ல, நல்ல விஷயத்துக்கு யோசிக்கவே கூடாது இல்ல?
ஆமாமா.
நீ சொல்றது உண்மையிலேயே கரெக்ட் தான் பிரீத்தி. நீ தான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டியே. இனிமே சின்ன சின்ன செலவுக்கெல்லாம் இன்னொருத்தர்கிட்ட அனுமதி கேட்கணுமா என்ன?
அப்படியா விஷயம்? இந்த காணிக்கையே நான் சந்தியாக்காவுக்கு தர்றதா நினைச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. அதான் என்னை விட அதிகமா தரணும்னு நினைக்கிற போல இருக்கு. எப்படி இருந்தா என்ன சந்தோஷம்தான். அத்தை வந்த உடனே இவ கண்டிப்பா நல்லா மாட்டதான் போறா.
டாக்டர் மேடம், கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்களேன்.
சந்தியா, உன்னோட ரிப்போர்ட் நெகட்டிவ் தான். நீ பிரெக்னென்ட் இல்லை. ஆனா இதுக்கு போய் நீங்க அப்செட் ஆக வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல இல்ல, எதை வச்சு இப்படி சொல்றீங்க டாக்டர்? புள்ளத்தாச்சி பொண்ணுங்களுக்கு இருக்கிற எல்லா அறிகுறிகளும் என்னோட மருமகளுக்கும் ஏற்பட்டிருக்கே. இடுப்பு வலிச்சிருக்கு, தலை சுத்தி இருக்கு, அப்புறம் கால் இழுத்திருக்கு, அப்புறம் என் மருமக வாந்தி கூட எடுத்திருக்காளே. அது மட்டும் இல்லாம அவ ஏதோ டெஸ்ட் கூட பண்ணி பார்த்திருக்காளே. அது அதுலதான் கர்ப்பமா இருக்கான்னு தெரிஞ்சிருக்கு. சந்தியா, டாக்டர் மேடத்துக்கிட்ட சொல்லுமா, சொல்லு, ஏதோ டெஸ்ட் பண்ணியே சொல்லு.
ஆமா அத்தை, ஆமா டாக்டர், நான் பிரெக்னன்சி டெஸ்ட் கிட்ட வாங்கி டெஸ்ட் பண்ணேன் டாக்டர். அதில் ரிசல்ட் பாசிட்டிவ் தான் வந்தது.
எந்த கம்பெனியோட கிட்ட நீங்க யூஸ் பண்ணீங்க?
டிலைட் டிலைட் கம்பெனின்னு இருந்தது.
ஹா, ஐ சி, டிலைட் கம்பெனி. இங்க பாருங்க சந்தியா, நீங்க எந்த கம்பெனியோட கிட்ட யூஸ் பண்ணீங்களோ அதை பத்தி நியூஸ் பேப்பர்ல ஒரு பப்ளிக் நோட்டீஸ் வந்திருக்கு. இந்த பப்ளிக் நோட்டீஸ்ல எல்லாமே தெளிவா எழுதியிருக்கு. இங்க பாருங்க.
கம்பெனியோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஃபால்ட் இருந்திருக்கு. மார்க்கெட்ல கொடுத்த எல்லா ஸ்டாக்கையும் திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. ஸ்டாக் கரெக்ட் ஆகுற வரைக்கும் அது மார்க்கெட்டுக்கு வரவே வராது.
என்னது இதெல்லாம்? எனக்கு நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியல.
இங்க பாருங்கம்மா, உங்க மருமக எந்த கிட்ட யூஸ் பண்ணியிருந்திருக்காங்களோ அதுல ஃபால்ட் இருக்கு. அதனாலதான் உங்க மருமக பிரெக்னண்டா இருந்திருக்காங்கன்னு தப்பா புரிஞ்சிருக்காங்க. உங்க மருமக பிரெக்னன்ட்டே இல்ல.
அப்படின்னா ட்ரைனிங்ல திரும்பி ஜாயின் பண்ண முடிவெடுத்திருக்கியா? கேடட் சந்தியா, ஒரு மனுஷன் ஒரு தப்ப அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு பலகீனமான கேடட்டோட பெர்ஃபார்மன்ஸ்னால மற்ற ஆஃபீஸர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால ஒண்ணு அந்த கேடட் பெர்ஃபார்மன்ஸை பெட்டர் ஆக்கணும், இல்லைன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு விலகி போயிடணும்.